Madurai Aadheenam அவரோட இஷ்யூ கேஸ் அதை பத்தி தான் வந்துட்டு எல்லாருமே சோஷியல் மீடியாவா இருக்கட்டும், நியூஸ் சேனலா இருக்கட்டும், எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன்ல பேசினப்போ என்னை வந்துட்டு ஆக்சிடென்ட் பண்ணி கொலை பண்ண முயற்சி செஞ்சாங்க. அதுவும் குறிப்பிட்டு வந்துட்டு அந்த கார்ல இருந்தவங்க தொப்பி போட்டிருந்தாங்க, தாடி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
என்ன இந்த நிகழ்வுக்கு வரக்கூடிய நேரத்திலேயே கொலை பண்றதுக்கான முயற்சி நடந்துச்சு. நல்ல விஷயத்த பேசினா கூட இப்பெல்லாம் கொலை பண்ணிடுறாங்க அப்படின்னு சொன்னாரு.
நான் இது கூட வர நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்து விட்டது. என்னை கொலை செய்ய சதி பண்ணி விட்டார்.
சொன்னதோட விட்டிருந்தாருன்னு சொன்னா இது ஒரு பிரச்சனையா கடந்து போயிருக்கும், ஒரு சாதாரண விஷயம் தான்.
போயிருக்கோம். ம்.
ரெண்டு பேரு தாடி வச்சிருந்தாங்க, ரெண்டு பேரும் குல்லா போட்டிருந்தாங்க.
போட்டிருந்தாங்க.
அப்போ என்ன கொலை பண்றதுக்கு வேறு மதத்தை சார்ந்தவங்க இந்த மாதிரியான முயற்சிகளை எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு.
ம்.
இதுல பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா சிசிடிவி இருந்ததுதான்.
சிசிடிவி தான் சார்.
இல்லைன்னு சொன்னா இங்க உண்மையிலேயே ஒரு பெரிய கலவரமே வெடிச்சிருக்கும். அப்போ காவல்துறை அதிகாரிகள் சிசிடிவி பார்க்கக்கூடிய நேரத்துல madurai யில இருந்து சேலம் ரோடு வழியாக சென்னைக்கு ஆதீனத்தோட காரு ஃபார்ச்சுனர் கார் வருது.
கண்டிப்பா. ம்.
அது ஒரு ரவுண்டான நாலு பக்கமும் கார் வரதுக்கான வழி இருக்கு.
ம்.
அப்போ இன்னொரு பக்கம் ஒரு மாருதி கார் ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு. இவங்களுடைய காரு தான் தவறான திசையில ரொம்பவே வேகமா போயிருக்கு.
வேகமா போய்
ஆமா, நின்றுச்சு.
அந்த கார் வந்துட்டு உடனே நின்னுடுச்சு. இவரு பாதி தூரம் போய் தான் காரையே நிறுத்துறாரு.
ஆமா, ஒருவேளை இவரை கொல்றதுதான் சதி, அவங்களுடைய நோக்கம் அதுதான் அப்படின்னு சொன்னா அவரை துரத்திட்டு போய் இடிச்சிருக்கணும்.
ஆ.
இதுல நம்ம பாருங்களேன், இவரு ஃபார்ச்சுனர் கார்ல போறாரு, இவரை கொல்றதுதான் சதின்னு சொன்னா கொல்ல வரவன் மாருதி காரை எடுத்துட்டு வருவான், ஒரு லாரி எடுத்துட்டு வந்திருக்கலாம். இந்த ஒரு விளம்பரம் கிடைக்கணும்னு சொன்னா வேற எந்த வழியில போனாலும் இந்த விளம்பரம் கிடைக்காது, ரொம்ப ஈஸியா கிடைக்காது.
கிடைக்காது. ம்.
அப்போ ஒரு முஸ்லீம்கள் வந்து ஒரு இந்து தலைவரை கொலை பண்ண பார்த்தாங்கன்னு சொன்னா இது ஒரு பெரிய விஷயமா பேசப்படும், நம்ம பெரிய அளவுல பிரபலம் அடைவோன்ற ஒரே நோக்கம். இது ஒரு திட்டமிட்ட சதியெல்லாம் கிடையாது, ஒரு சாதாரண விபத்து தான். ரோட்ல நடக்கிற 100 விபத்துல இது ஒரு விபத்து, இது ஒரு 2 கார்கள் மோதி கொண்ட விபத்து தான் அப்படின்னு சொன்ன உடனே உடனடியாக ஆதீனத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சது யாருன்னு பார்த்தா இஸ்லாமிய அமைப்புகள் கிடையாது.
ம்.
முதல் எதிர்ப்பே பதிவு பண்றது யாருன்னு சொன்னா இந்து மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான். இவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா அந்த ஆள் ஒரு ஆதீனமே கிடையாது, அவர் ஒரு மனநோயாளி.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அட்வொகேட் யாசர் சார் தான் இருக்காரு. அவரோட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார் ஆக்சுவலா இப்போ இந்த madurai aadheenam அவரோட இஷ்யூ கேஸ் அதை பத்தி தான் வந்துட்டு எல்லாருமே சோஷியல் மீடியாவா இருக்கட்டும், நியூஸ் சேனலா இருக்கட்டும், எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன்ல பேசினப்போ என்னை வந்துட்டு ஆக்சிடென்ட் பண்ணி கொலை பண்ண முயற்சி செஞ்சாங்க. அதுவும் குறிப்பிட்டு வந்துட்டு அந்த கார்ல இருந்தவங்க தொப்பி போட்டிருந்தாங்க, தாடி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ அதை பத்தி சொல்லுங்க சார், அந்த கேஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த ஒரு சம்பவமே நடக்குது.
ம்.
ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தை அந்த ஆதீனம் பேசக்கூடிய நேரத்தை அந்த இடத்துல நானுமே இருந்தேன். ஒரு நிகழ்வுக்காக போகக்கூடிய நேரத்தில் நானுமே அந்த இடத்துல தான் இருந்தேன்.
ஓகே. ம். ம்.
இந்த ஒரு நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
ம்.
எதுக்காக அப்படின்னு சொன்னால் அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி சாமியார்களாக இருக்கக்கூடியவங்களை கூப்பிட்டுருந்தாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய நட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாஜகவினுடைய அமைச்சர் வருகை தந்திருந்தாரு.
ம். ம்.
தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN Ravi வருகை தந்திருந்தாரு.
வந்திருந்தாரு.
அதுக்கு மறுநாள் மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய கவர்னர் அவங்கெல்லாம் கூட வந்திருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய அளவுல தான் இந்த ஒரு மாநாடு அப்படிங்கிறது நடந்துச்சு. ஒரு 3 நாட்கள் மாநாடு தான் இது.
ம்.
இந்த மாநாடுக்காக உரை நிகழ்த்துறதுக்கு மதுரையில இருக்கக்கூடிய ஆதீனத்தை அழைச்சிருக்கிறாங்க ஒரு விருந்தினரா.
கூப்பிட்டுருக்காங்க.
அப்படி அவர் மதுரையில இருந்து சென்னைக்கு வரக்கூடிய வகையில தான் அவருடைய ஃபார்ச்சுனர் கார்ல வரக்கூடிய நேரத்துல ஒரு இடத்துல இந்த ஒரு விபத்து நடக்குது.
வர. ம். ம்.
விபத்து நடந்திருந்தா கூட அதையும் அவர் கடந்து இந்த கல்லூரிக்கு வந்துட்டாரு. கல்லூரியில மாநாட்டுல பார்ட்டிசிபேட் பண்றாரு. பங்கேற்கக்கூடிய நேரத்துல பல விஷயங்களை பேசக்கூடிய நேரத்துல தான் திடீர்னு ஒரு இடத்துல என்ன இந்த நிகழ்வுக்கு வரக்கூடிய நேரத்திலேயே கொலை பண்றதுக்கான முயற்சி நடந்துச்சு.
ம்.
நான் இங்க வந்து இப்போ உங்க முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கிற நல்ல கருத்துக்களை சொல்றேன்னு சொன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நல்ல விஷயத்த பேசினா கூட இப்பெல்லாம் கொலை பண்ணிடுறாங்க அப்படின்னு சொன்னாரு. சொன்னதோட விட்டிருந்தாருன்னு சொன்னா இது ஒரு பிரச்சனையா கடந்து போயிருப்போம், ஒரு சாதாரண விஷயம் தான்.
போயிருப்போம். ம்.
ஆனா இவர் என்ன வார்த்தைகளை பயன்படுத்துறாரு அப்படின்னு சொன்னா, அந்த கார்ல யார் இருந்தாங்கன்னா 2 பேரு தாடி வச்சிருந்தாங்க, 2 பேரு குல்லா போட்டிருந்தாங்க.
ம். போட்டிருந்தாங்க.
அப்போ என்ன கொலை பண்றதுக்கு வேறு மதத்தை சார்ந்தவங்க இந்த மாதிரியான முயற்சிகளை எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு.
ம்.
அப்போ இவர் மாநாட்டுல பேசக்கூடிய நேரத்துல அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாருமே அங்க இருந்தவங்களுடைய எண்ணம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, ஓ இவர் யாரோ கொலை பண்ண முயற்சி பண்றாங்க போல, அவர் சொன்ன அடையாளங்கள் யாரை குறிக்குதுன்னு சொன்னா முஸ்லீம்களை தான் குறிக்குது.
ம். முஸ்லீம்காரங்கள குடிக்குது.
அப்போ முஸ்லீம்கள் இப்ப ரீசெண்டா எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை கூட நடந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பா. போயிட்டுருக்கு. ம்.
அப்போ அதே நேரத்துல இவரும் சொல்றாரு, madurai அப்படின்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய மாவட்டம், ஒரு மிகப்பெரிய மடம், அந்த மடத்தினுடைய ஆதினரை கொலை பண்றது மூலமாக ஒரு பெரிய விஷயத்தை நம்ம உருவாக்கிட முடியும்னு சொல்லிட்டு முஸ்லீம்கள் தான் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பேசப்பட்டது, அந்த இடத்துலயே பேசப்பட்டது.
ம். ம்.
அவர் பேசி முடிச்சுட்டு மாநாட்டு முடிச்சுட்டு வெளில பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடிய நேரத்துல நடந்த விஷயத்த பத்திரிகையாளர்கள் இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் பல விஷயங்களை சொல்றாரு.
ம்.
அப்போ அவர் சொல்றதையும் தாண்டி அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் கூட இருக்கக்கூடிய டிரைவர், அந்த கார்ல மொத்தமே 2 பேர் தான் இருந்திருக்காங்க.
2 பேரு. ம்.
ஒருத்தர் madurai aadheenam, இன்னொருத்தர் அந்த டிரைவர்.
டிரைவர்.
அப்போ அந்த டிரைவர் டிக்ளரே பண்றாரு என்னன்னு சொன்னா, 2 இஸ்லாமியர்கள் தான் இருந்தாங்க, நான் பார்த்தேன், அவங்களுடைய கார்ல நம்பர் பிளேட்டு கூட இல்ல, வேகமா வந்து நம்மளுடைய ஆதீனத்தை கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க, நான் எப்படியோ பாதுகாத்து கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை அவர் சொல்லி முடிக்கிறாரு.
ம். ம். இல்ல. ஆ. இடிச்சுட்டாங்க அப்படின்றாரு. சொல்லியிருக்காரு. ம்.
அப்ப இவ்வளவு பெரிய ஒரு ஆளை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னா காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக இதுல விசாரிக்கணும். ஏன்னு சொன்னா இப்ப இவருடைய பேச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல சமூக வலைத்தளம் முழுக்க பரவ ஆரம்பிச்சிருச்சு.
எடுக்கணும்.
பல அரசியல் கட்சியை சார்ந்தவங்களாம் பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க.
எக்ஸாக்ட்லி. ம்.
அப்ப இதை உடனடியாக விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகள் தானாகவே முன் வந்து கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் தான் முதல்ல இதை விசாரணைக்கு எடுக்கிறாங்க.
ம்.
எடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்துல சிசிடிவி அந்த ஒரு இடத்துல இருந்திருக்கு. இதுல பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா சிசிடிவி இருந்தது தான்.
ம். சிசிடிவி தான். எக்ஸாக்ட்லி.
இல்லைன்னு சொன்னா இங்க உண்மையிலேயே ஒரு பெரிய கலவரமே வெடிச்சிருக்கும்.
நடந்திருக்கும்.
அப்போ காவல்துறை அதிகாரிகள் சிசிடிவியை பார்க்கக்கூடிய நேரத்துல மதுரையில இருந்து சேலம் ரோடு வழியாக சென்னைக்கு ஆதீனத்தோட காரு ஃபார்ச்சுனர் கார் வருது.
கண்டிப்பா. ம்.
வரக்கூடிய அதே நேரத்துல அந்த ரவுண்டானா கிட்ட, அது ஒரு ரவுண்டானா, 4 பக்கமும் கார் வரதுக்கான வழி இருக்கு.
ம்.
அப்ப இன்னொரு பக்கம் ஒரு மாருதி கார் ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு.
ம்.
இவங்களுடைய காரு தான் தவறான திசையில ரொம்பவே வேகமா போயிருக்கு.
வேகமா போய் இதாகுது. ம்.
அந்த சிசிடிவி வீடியோ பார்த்தா எல்லா மக்களுக்குமே தெரியும், ரொம்பவே வேகமா ஒரு ஹைவே போகுதுன்னு சொன்னா ஒரு 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் போகணும்.
எல்லாருமே பார்த்திருப்பாங்க. ஆமா, ஆமா.
ஆனா அதையும் தாண்டி ரொம்பவே ஸ்பீடா போயிருக்கிறாங்க.
ரோட்ல வந்த ஒரு கார் தெரியாதனமா தான் இவங்களை இடிச்சிருக்கிறாங்க.
அண்ட் அதுவும் டக்குன்னு நின்னுருச்சு. அந்த கார் வந்த கார் வந்துட்டு உடனே நின்னுடுச்சு.
ஆமா, நின்றுச்சு.
இவரு பாதி தூரம் போய் தான் காரையே நிறுத்துறாரு.
ஆமா, ஒருவேளை இவரை கொல்றதுதான் சதி, அவங்களுடைய நோக்கம் அதுதான் அப்படின்னு சொன்னா அவரை துரத்திட்டு போய் இடிச்சிருக்கணும், இல்லாட்டி ஒழுங்கா பிளான் பண்ணி இடிச்சிருக்கணும், இல்லாட்டி வந்தவங்களும் வேகமா வந்து இடிச்சிருந்தாதான் இங்க விபத்தே நடந்திருக்கும்.
ஆ.
இன்னொன்னு நம்ம பார்க்கணும், இதுல நம்ம பாருங்களேன், இவர் ஃபார்ச்சுனர் கார்ல போறாரு, இவரை கொல்றதுதான் சதின்னு சொன்னா கொல்ல வரவன் மாருதி காரை எடுத்துட்டு வருவான், ஒரு லாரி எடுத்துட்டு வந்திருக்கலாம், இல்லாட்டி வேற ஏதாச்சும் ஒரு வெஹிக்கிளை கொண்டு வந்து இடிச்சிருக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனா ஒரு சாதாரண காரை வச்சு ஒரு ஃபார்ச்சுனர் காரையே இடிக்க நினைச்சாங்க, கொலை பண்ண நினைச்சாங்கன்றது இங்க நம்ம நார்மலா புரிஞ்சுக்கிற விஷயத்திலே ஒரு பெரிய குழப்பம் ஏற்படுதுல.
ம். ம்.
அப்ப இது ஒரு கொலை சதி இல்லை, இது சாதாரண ஒரு விபத்து தான்.
விபத்து தான்.
அப்ப இடிச்சிட்டு ஆதீனத்தோட கார் கொஞ்சம் பாதையை கடந்து போய் தான் நிக்குது, இவங்க அந்த இடத்துலயே நின்றுட்டாங்க.
ம். அதே இடத்துலயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
இப்போ இந்த இடத்துல இவரை கொலை செய்யறது தான் சதி அப்படின்னு சொன்னா இவர் என்ன பண்ணணும்? இப்ப நீங்களும் நானும் கார்ல போறோம், ஒருத்தவங்க வந்து இடிச்சிட்டாங்கன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? உடனடியாக போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணணும்.
அப்படி இல்லை நான் முக்கியமான மீட்டிங் போயிட்டு இருக்கேன், போலீஸ் ஸ்டேஷன்லாம் போக முடியாதுன்னு சொன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 100 காட்சி கால் பண்ணிருக்கலாம்.
ம். கால் பண்ணியிருக்கணும்.
ஆனா எதுவுமே பண்ணாம ரெண்டு நபர்களுமே அவங்களுக்குள்ளேயே பேச்சுவார்த்தையும் நடந்திருக்கு.
ம்.
ரெண்டு பேருமே இறங்கி வந்து ரெண்டு பேருமே பேசியிருக்கிறாங்க.
ம்.
என் மேலதான் தப்பு, இவர் மேலதான் தப்புன்னு மாறி மாறி குற்றம் சாட்டிட்டு அவர் அந்த இடத்துல இருந்து கிளம்பி நேரா இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாரு. ஒருவேளை இதுதான் பிரச்சனைனா காவல்துறை கிட்ட புகார் கொடுத்திருக்கலாம். புகார் கொடுத்திருந்தா காவல்துறை அதிகாரிகள் அப்பவே அதை விசாரிச்சிருப்பாங்க.
விசாரிச்சிருப்பாங்க. கண்டிப்பா.
அப்போ இந்த இடத்துல விபத்துன்றது சாதாரணமா நடந்ததுதான், இது திட்டமிட்ட சதி இல்லை அப்படிங்கிறத காவல்துறை அதிகாரிகளுடைய விசாரணையில தெரியுது.
ம்.
இவருடைய
அண்ட் இன்னொரு கொஸ்டின் என்னவா இருக்குன்னா, இப்போ அது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்ததுக்கு அப்புறமேட்டு இது வந்துட்டு பிளான் பண்ணி பண்ணது கிடையாது, ஆக்சிடென்ட் தான் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. பார்க்குற எல்லாருக்குமே தெரியுது.
ஆமா,
பட் அவர் பர்ட்டிகுலரா வந்துட்டு தாடி வச்சிருந்தாங்க, தொப்பி போட்டிருந்தாங்க அப்படின்னு ஒரு மதத்தை சார்ந்தவங்களை வந்துட்டு ரொம்ப பர்ட்டிகுலரா சொல்லியிருக்காரு. ஸோ அதுவும் இந்த மாதிரி நேரத்துல ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரி இப்படி சொல்றதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்?
இப்போ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கணும்னு சொன்னா ஆதீனங்களை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு ஆதீனம் மட்டும் கிடையாது.
ம்.
இப்போ ஆதீனங்களை பத்தி நம்ம சில நபர்கள் புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னு சொன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஆதீனம் கிடையாது. madurai க்கு எப்படி ஒரு ஆதீனம் இருக்காரு, அதே மாதிரி தருமபுரிக்கு இருக்கிறாரு.
ம்.
பெரிய ஆதீனம் யாருன்னு சொன்னா காஞ்சிபுரம் ஆதீனம்னு சொல்லுவாங்க. ஏன்னா காஞ்சிபுரத்தை தமிழ்நாட்டுல அதிகமான கோவில்கள் இருக்கு.
ம்.
இதே மாதிரி தஞ்சாவூருக்கு இருக்கிறாங்க. அப்போ ஆதீனங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல மொத்தம் 56 பேர் கிட்ட இருக்கிறாங்க. 56ஓட பேர் கண்ட்ரோல்லையுமே ஒரு 56,000 ஏக்கர் நிலங்களும் இருக்கு.
இருக்கும். ம்.
அப்போ ஒவ்வொரு மடத்தை சார்ந்த ஆதீனங்கள் தான் அந்த இடத்தினுடைய அந்த மடத்தினுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே பராமரிப்பாங்க.
ம்.
இந்த ஆதீனங்களுடைய பொறுப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பதிலுக்கு வந்துடலாம்.
ம். ம்.
அப்ப இவர் யாருன்னு சொன்னா சைவ சித்தாந்தத்தை வளர்க்கிறதும் அதை மக்கள் மத்தியில கொண்டு போய் பரப்புறதும் தான் ஒரு ஆதீனத்தினோட வேலை.
பரப்புறதோ தான் வேலை. ம்.
ஆதீனம் அப்படின்னு சொன்னாலே அவரை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்திற்கு உட்பட்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது ஒரு கடவுளை வழிபடணும்னு சொன்னா அவர் அவங்கள எப்படி வழிபடணும், எந்த மாதிரி வழிபடணும், அவங்களுக்கு எதையெல்லாம் நம்ம படைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பொறுப்புல இருக்கிறவர் ஒரு ஆதீனம் தான்.
ம். ஆதீனம். ம்.
ஒரு மடம் இருக்குன்னு சொன்னா அந்த மடத்தை பாதுகாக்கிறவர். இங்க இருந்து நிறைய நபர்கள் காசிக்கு போறோம், அந்த கோவிலுக்கு போறோம் இந்த கோவிலுக்கு போறோம்ட்டு கிளம்புறாங்களே, அப்படி கிளம்பக்கூடியவங்க ஒவ்வொரு மடத்துல தங்கி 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 போவாங்க.
ம். ம்.
அந்த மடங்களை பாதுகாக்கிறது தான் ஆதீனத்தோட கடமையே. அப்ப இந்த மாதிரி தான் இவருடைய பொறுப்புல madurai யில இருக்கக்கூடிய அந்த ஒரு மடத்தை இவர் கண்ட்ரோல் பண்றாரு. அப்போ இந்த 56 ஆதீனங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்கு, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா.
ம்.
இன்னொன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு ஆதீனங்கள் வரக்கூடிய நேரத்திலே அவங்க பேரம் பேசுவாங்க. 2 லட்ச ரூபா கொடுக்கணும், 3 லட்ச ரூபா கொடுக்கணும், 5 லட்ச ரூபா கொடுக்கணும்.
ம்.
காஞ்சிபுரம் ஆதீனத்துக்கு நீங்க 7 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா எனக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கணும், அவரை விட நான் என்ன குறைஞ்சாலா, அவரை விட நானும் பெரிய ஆள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த 56 ஆதீனங்களுக்குள்ளாகவே ஒரு போட்டி நடந்துகிட்டு இருக்கு, அவரா நானா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
10 லட்ச ரூபா கொடுக்கணும். ம். போட்டி. ம்.
அப்ப இந்த நேரத்துல இப்ப இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, தீவிரவாதிகள் உள்ள ஊடுருவிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்ப இந்த மாதிரியான நேரத்துல தீவிரவாதிகள் ஊடுருவிட்டாங்க, என்ன கொல்றதுக்காக madurai க்கே வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த பேசணும்னு சொன்னா இப்ப நம்ம ரெண்டு பேரும் யாரை பத்தி பேசிட்டு இருக்கோம்?
ம். அவரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
அவரை பத்தி தான். இப்படி நம்ம
ஒரு ஒரு பப்ளிசிட்டி, ஒரு ஒரு விஷயம் அப்படின்றதுக்காக எடுத்துக்காமா
56 ஆதீனம் இருந்தாலும் இன்னைக்கு ஒரு 5 நாளா யாரை பத்தி நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் பேசுது, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் யாரை பத்தி பேசுறாங்கன்னு சொன்னா madurai ஆதீனத்தை பத்தி.
ஆதீனத்தை பத்தி.
இந்த ஒரு விளம்பரம் கிடைக்கணும்னு சொன்னா வேற எந்த வழியில போனாலும் இந்த விளம்பரம் கிடைக்காது, ரொம்ப ஈஸியா கிடைக்காது.
கிடைக்காது. ம்.
அப்போ ஒரு முஸ்லீம்கள் வந்து ஒரு இந்து தலைவரை கொலை பண்ண பார்த்தாங்கன்னு சொன்னா இது ஒரு பெரிய விஷயமா பேசப்படும், நம்ம பெரிய அளவுல பிரபலம் அடைவோன்ற ஒரே நோக்கம் தான் இந்த ஒரு விஷயத்துல இருக்கு.
சார், ஆக்சுவலா என்னன்னா இப்பதான் பஹல்காம் அந்த அட்டாக் நடந்து எல்லாரும் அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். இப்ப இந்தியா பாகிஸ்தான் வார் அப்படின்ற மாதிரி பெரிய ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இந்த ஒரு நேரத்துல இப்படி ஒரு தப்பான அலகேஷன், அதுவும் ஒரு வேற ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் மேல இவர் வந்துட்டு இப்படி போடும்போது, அதுவும் ஒரு ஆதீனமா இருக்கிற ஒரு இடத்துல இவர் போட்டுட்டு இருக்கப்போ மக்கள் கிட்ட வந்துட்டு ஒரு மாதிரி வெறுப்பை ஏற்படுத்தாதா சார் இது?
கண்டிப்பா இது ஏற்படுத்த தான் செய்யும். இதனுடைய பிம்பத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த விஷயத்தை அவர் பேசுறாரு, காவல்துறை அதிகாரிகள் உடனடியா தானாகவே முன் வந்து இந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்து விசாரிக்கிறாங்க.
ம்.
இது ஒரு திட்டமிட்ட சதியெல்லாம் கிடையாது, ஒரு சாதாரண விபத்து தான். ரோட்ல நடக்கிற 100 விபத்துல இது ஒரு விபத்து, இது ஒரு 2 கார்கள் மோதி கொண்ட விபத்து தான் அப்படின்னு சொன்ன உடனே உடனடியாக ஆதீனத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சது யாருன்னு பார்த்தா இஸ்லாமிய அமைப்புகள் கிடையாது.
ம். ம்.
இல்லாட்டி இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை வாங்கி இங்க எலெக்ஷன்ல நிற்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஆதீனத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. முதல் எதிர்ப்பே பதிவு பண்றது யாருன்னு சொன்னா இந்து மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான். அப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா முதல் எதிர்ப்பே இந்து மக்கள் கட்சின்றவங்க தான். இவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா அந்த ஆள் ஒரு ஆதீனமே கிடையாது, அவர் ஒரு மனநோயாளி, இந்த மாதிரி Publicityக்காக அவர் என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டே இருப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையே ஒண்ணு வெளியிட்டதே முதல்ல இந்து மக்கள் கட்சி தான்.
ம். என்ன வேணா சொல்லுவார்.
இது மட்டும் இல்லாம இவர் இங்கன்னு கிடையாது, அவர் மடத்துல நீங்க போய் பாத்தீங்கன்னா கூட வரக்கூடிய மக்கள் அங்க திருமணம் ஆகிறவங்க வராங்கன்னு சொன்னா அவங்கள ஆசீர்வதிக்கணும், அவங்க சந்தோஷமா வாழணும்னு வாழ்த்தணும்.
ம்.
ஒரு குழந்தை பிறக்குதுன்னு சொன்னா உடனே ஆதீனத்துக்கிட்ட கொண்டு போய் காட்டுற மக்கள்லாம் இருக்காங்க.
ம்.
அப்ப அந்த நேரத்துல அந்த குழந்தைய வாங்கி அவங்க கிட்ட அன்பா நடந்துக்கணும். அது மூலியமா தானே ஒரு மதத்தை பரப்ப முடியும், அன்பின் மூலமாக தானே பரப்ப முடியும்.
ம்.
அப்ப இந்த ஆதீனத்துக்கிட்ட நீங்க போனீங்கனாலே சிடு சிடுன்னு இருப்பாரு, வர மக்கள் எல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாரு.
ம்.
அந்த madurai மடத்தையே பாத்தீங்கன்னா இருட்டுல தான் வச்சிருப்பாரு, ஒரு லைட்டு கூட போட்டு வைக்க மாட்டாரு.
ஓ.
ஏதோ இவர் கரண்ட் பில்லை கட்டுற மாதிரி அந்த அளவுக்கு சிக்கனம் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். சொத்து எல்லாத்தையுமே வேற வேற வகைகள்ல அவரு தனிப்பட்ட முறையில செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு இந்து மக்கள் கட்சி சார்பா வைக்கப்படுது.
ம்.
இதுக்கு பிறகுதான் வேற வேற கட்சியை சார்ந்தவங்க தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள்லாம் கூட ஆதீனத்துக்கு கண்டனம் தெரிவிச்சு அவரை கைது பண்ணணும், அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், ஆதீனம் பொறுப்புல இருந்து அவரை நீக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்.
அப்ப இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஆதீனங்கள்னாலே இப்படிதான் போல, ஒரு விளம்பரத்துக்காக எதை வேணாலும் பேசுவாங்க.
சொல்லிட்டு இருக்காங்க. ம். பண்ணுவாங்க போல.
ரெண்டு மதத்துக்குள்ள சண்டை வந்தாலும் பரவாயில்ல, நான் வளர்ந்தா போதும், இல்லாட்டி எனக்கு ஏதாச்சும் ஃபியூச்சர்ல ஏதாச்சும் ஒரு அரசியல் கட்சியில பொறுப்பு கொடுத்தா போதும், இல்லாட்டி எனக்கு Y+ Z+ பாதுகாப்பு கொடுத்தா போதும், இப்படிங்கிற மாதிரிதான் ஆதீனங்கள் இருப்பாங்கன்ற ஒரு பிம்பம் இன்னைக்கு உருவாகி இருக்கதான் செய்திருக்கு.
ம். ஏற்படுத்திட்டாங்க. சார், ஆக்சுவலா இந்த விஷயத்துல வந்துட்டு இப்போ அவர் மேலயும் அந்த டிரைவர் மேலயும் கேஸ் போட்டிருக்காங்க. சோ எந்த மாதிரியான கேஸ் போட்டிருக்காங்க அவங்க?
இதை பொறுத்த வரைக்கும் முதல்ல அந்த டிரைவர் மேலதான் வழக்கே போட்டிருக்காங்க, இன்னும் ஆதீனத்து மேல பதிவு செய்யப்படலை.
ம். படல.
அதனாலதான் ஒவ்வொரு கட்சியை சார்ந்தவங்களுமே ஆதீனம் மேலேயும் வழக்கு போடுங்க, அவரையும் குற்ற வழக்குல உள்ள தள்ளுங்க, அவருடைய பொறுப்பையும் அந்த மடத்துல இருந்து அவரை பொறுப்புல இருந்து நீக்குங்க, வேற ஒரு ஆளை போடுங்கன்னு சொல்லிட்டு தான் இப்ப கோரிக்கைகளே வருது.
போடணும்னு சொல்றாங்க. ம். நீக்கணும். ம்.
அப்ப இந்த வழக்கு கூட எதனால போடப்பட்டிருக்குன்னு சொன்னா, இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் இன்னொரு கார் விபத்து ஏற்படுத்தினாங்களே, அவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய காவல்துறையில போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, கள்ளக்குறிச்சியில போய் கொடுத்துட்டாங்க.
ம். ஓகே.
அவங்க கொடுத்ததின் அடிப்படையில இந்த ஆதீனத்தோட டிரைவர் கவனக்குறைவா காரை ஓட்டிட்டு வந்தாரு, இந்த விபத்துக்கு மெயின் காரணமே ஆதீனத்தோட டிரைவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல ரேஷ் டிரைவிங் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு BNS section 281 கீழையும் 285 கீழையும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
ம். ம்.
இதுக்கு ஒரு 6 மாசம் வரைக்கும் சிறை தண்டனையும் அபராதமும் கூட கிடைக்கும்.
கண்டிப்பா. ஆக்சுவலா வந்துட்டு madurai ஆதீனம் அப்படின்னாலே ஒரு பெரிய பொறுப்பு தான். சோ அந்த பொறுப்புல இருக்க ஒரு நபர் வந்துட்டு இப்படி வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்களா இருக்கட்டும், வேற ஒரு மதத்தை சேர்ந்தவர்களா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு அலகேஷன் வைக்கிறாரு அப்படின்றது சரியா இருக்குமா சார்?
கண்டிப்பா சரியா இருக்காது. ஏன்னு சொன்னா ஆதீனங்களோட வேலைன்றது மதத்தை பரப்புறது தான்.
ம்.
அப்போ madurai ஆதீனம் இப்ப இருக்கிறாருன்னு சொன்னா இவருக்கு முன்னாடி வேற ஒரு ஆதீனம் இருந்தார்.
ம்.
அவருடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா உண்மையிலே ஒரு ஆதீனம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா அவர் இருந்தார். அதே மடத்தினுடைய முன்னாள் தலைவர்.
ஓகே. ம்.
அவரை இஸ்லாமியர்கள் கூட நேசிப்பாங்க. ஏன்னு சொன்னா பல நேரங்கள்ல உதாரணத்துக்கு சொல்லணும்னா 1981 1982 குமரி மாவட்டங்கள்ல சில மாதிரி இந்த மாதிரியான இந்து முஸ்லீம் பிரச்சனை வரக்கூடிய நேரத்துல அந்த பகுதிக்கே போயிட்டு 4 மாசம் தங்கியிருந்து உங்களோட மதம் உங்களுக்கு, எங்களோட இந்து மதம் எங்களுக்கு, நம்ம எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும், சகோதரத்தோட இருக்கணும்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணவரா அந்த ஆதீனம் இருந்தார்.
ம். ம்.
1981 இதே மாதிரி தென்காசி மீனாட்சிபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு பிரச்சனை நடக்கும்போது அங்க போய் தங்கி அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசுவாரு. இன்னும் அது மட்டும் இல்லாம இந்து மக்களோட மேடை இந்த மாதிரியான மாநாடுகள் அப்படிங்கிறதையும் கடந்து முஸ்லீம்களுடைய மேடைகள் கிடைச்சாலும் அதுல போயிட்டு பேசுவாரு.
ம்.
கிறிஸ்துவர்களோட மேடை கிடைக்குதுன்னு சொன்னா சர்ச்சில் போய் உரை நிகழ்த்தக்கூடிய வகையில தான் ஆதீனம் இருந்தார். எந்த மாதிரியான தலைப்புகள் அப்படின்னு சொன்னா சைவ சித்தாந்தமும் திருஞான சம்பந்தமும் அப்படிங்கிற தலைப்புல பேசுவாரு. நபிகள் நாயகத்தினுடைய உரை எப்படி இருக்கும், அவரு எப்படிப்பட்ட பண்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாரு.
ம்.
லக்கும் தீனக்கும் வலியதீன், உங்க மார்க்கம் உங்களுக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு இப்படின்னு சொல்லிட்டு அரபி வசனங்களெல்லாம் மேற்கோள் காட்டி பேசக்கூடிய அளவுக்கு பல மதங்களை சார்ந்த ஒப்பீடுகள்லாம் அந்த ஆதீனத்துக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அப்போ ஒரு உண்மையான தலைவர், உண்மையான ஒரு ஆதீனம்னு சொன்னா மக்களை ஒருங்கிணைக்கக்கூடியவரா இருக்கணும்.
ம்.
எதுவுமே தெரியாம யாரோ ஒருத்தர் சும்மா பொறுப்பை தூக்கி போட்டாங்கன்னு சொன்னா அந்த மாதிரியான ஆதீனங்களோட பணி அப்படிங்கிறது இப்படிதான் இருக்கும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
புரிஞ்சுக்க முடியுது. ஆக்சுவலா இந்த ஒரு கேஸ்ல வந்துட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அண்ட் அதுல வந்துட்டு ரொம்ப கிளியர் கட்டா தெரியுது இது வந்துட்டு எதர்ச்சியா நடந்த ஒரு விஷயம்.
ஆமா
அண்ட் ஆதினம் அவரோட டிரைவர் மேலதான் தப்பு இருக்கு அப்படின்றதும்.
ஆமா.
ஸோ இப்போ போலீஸ்ல கேஸ் வந்துட்டு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. அண்ட் தப்பான அலகேஷன் வேற கொடுத்திருக்காரு. இது எப்படி போகும் சார்?
இதை பொறுத்த வரைக்கும் ஆதீனத்துக்கிட்ட முதல் கட்டமா விசாரிப்பாங்க.
ம்.
எதுக்காக சொன்னீங்க, எதுக்காக இப்படி ஒரு அலிகேஷன் வச்சீங்க, யாரை பழிவாங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் கேட்பாங்க.
ம்.
அப்ப அவர் சொல்லக்கூடிய பதில் சரியான முறையில இருக்கணும். பட் இதை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொன்னாலும் அதை ஏத்துக்கக்கூடிய வகையில இருக்காது.
ம்.
இல்ல அவங்க வந்தவங்களை நான் பார்க்கும்பொழுது அவங்க குல்லா போட்டிருந்த மாதிரி தான் இருந்துச்சு, தாடி வச்சிருந்த மாதிரி தான் இருந்துச்சுன்னா அவர் என்ன வேணாலும் பொய்களை சொல்லலாம்.
ம்.
பட் இதை பார்த்தாலே நமக்கே புரியுது அது முஸ்லீம்கள் இல்லை, இது திட்டமிட்ட சதி இல்லைன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ தாராளமா தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் அவரை அந்த ஆதீனம் பொறுப்புல இருந்து நீக்குவாங்க. ஏன்னா இரண்டு மதங்களுக்குள்ள கலவரத்தை உண்டாக்கக்கூடிய வகையில ஒரு தலைவர் இருக்காருன்னு சொன்னா அவரு அந்த தலைமை பண்புக்கு தகுதியற்றவர் ஆயிடுவார்.
ம்.
அப்ப அவரு அரசாங்கம் பொறுப்புல இருந்து நீக்கிடுவாங்க, முதல் விஷயம்.
ம். ம்.
ரெண்டாவது, இரண்டு மதத்தவர்களுக்கு நடுவுல சண்டையிடக்கூடிய வகையில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில யாராச்சும் ஒருத்தவங்க பிரச்சனை பண்றாங்கன்னு சொன்னா அதுவுமே பாரதிய நியாய சன்ஹிதா அப்படிங்கிற சட்டப்படி குற்றம் தான்.
ஏற்படுத்தும். ம்.
அப்ப அந்த சட்டப்படி அவர் மேல நடவடிக்கை எடுத்து குறைந்தது ஒரு 6 மாசம் அந்த அளவுக்கு ஆச்சு சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கான வழிவகையும் செய்யப்படும்.
செய்யப்படும். கண்டிப்பா இந்த ஒரு கேஸ்ல வந்துட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தப்பான அலகேஷன் வச்சா இதுதான் எந்த இடத்துல இருந்தாலும் வந்துட்டு ஒரு ஒரு எண்டிங் கிடைக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
நிறைய தகவல்களை எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.